கருத்து கணிப்பு திமுகவுடைய கடைசி ஆயுதம். திமுக கொண்ட கொள்கைகளை நம்புதோ கடைபிடிக்குதோ இல்லையோ, கருத்து கணிப்புகளை திணிப்பதுல முதன்மையா இருக்குது. எப்பொழுதெல்லாம் மக்கள் திமுக மீது பெரும் கோபத்தோடு இருக்கிறாங்களோ அப்போதெல்லாம் திமுக பொய்யான கருத்து கணிப்புகளை திணிப்பது என்பது வழக்கமான ஒன்று தான். இது ஒன்றும் புதுசு கிடையாது. நேற்று முன்தினம் கூட ஒரு சர்வே ரிப்போர்ட், எந்த மாநிலத்து முதல்வரை மக்கள் அதிகமாக கொண்டாடுறாங்க அப்படின்னு, அதுல நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதன்மையா இருக்கிறாங்க. அவர்தானே முதன்மையா இருக்கிறோம். அப்பப்ப வீடியோ வெளியிடுறாரு, அப்பா டைலாக் எல்லாம் பேசி அசால்ட்டா ஸ்டாண்டப் காமெடி எல்லாம் பண்றாரு. உட்காந்துக்கிட்டு சோஃபால உட்காந்துக்கிட்டு என்னதான் மக்கள் பெரும் கஷ்டத்துல இருந்தாலும் துயர்ல இருந்தாலும் அப்பப்ப சிரிக்க வைக்கிறாரு, கொண்டாட்டத்தை கொண்டாட வைக்கிறாரு, மகிழ்விக்கிறாரு. அந்த வகையில கொண்டாடப்படக்கூடிய முதல்வர் என்பதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே வேளையில பாருங்க, அதற்கு சில நாட்களுக்கு முன்பாக முன்னணி ஆங்கில நாளிதழ் ஒன்று ஒரு கருத்து கணிப்பை வெளியிடுறாங்க. அது திமுகவுடைய திணிப்பு கருத்து கணிப்பு தான். அந்த கருத்து கணிப்புகளை திமுக 52 விழுக்காடு, திமுக கூட்டணி 52 விழுக்காடு சதவீத வாக்கு சதவீதத்தை பெறும் 2026 தேர்தல்னு கணிச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தேர்தலில் கூட தனித்து நின்று பழக்கம் இல்லாத, திராணி இல்லாத, தெம்பு இல்லாத திமுகவை முதன்மைப்படுத்தி எப்படி அந்த விழுக்காடை சொல்றாங்கன்றத பார்ப்போம். அதற்கு அடுத்த நிலையில 21 விழுக்காடு வாக்கு சதவீதம். இது திமுக திணிக்கிற ஒரு கருத்து கணிப்பாகவே இருந்தாலும் கூட ஓரளவுக்குத்தான் மறைக்க முடியும், ரொம்பவும் மறைச்சிட முடியாது என்பது போல பாட்டாளி மக்கள் கட்சி முதன்மையாக இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கு 21 வாக்கு வங்கி இருப்பதாக அதே கருத்து கணிப்பு சொல்லுது. அதற்கு அடுத்த நிலையில அதிமுக, அது திமுகவுடைய அனுதாப விருப்பமா அல்லது அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியை போல தீவிரமான எதிர்கட்சியாக செயல்படாமல் போனதனால் வந்ததா என்பது தெரியல. அதிமுக 20% வாக்கு வங்கி வைத்திருப்பதாக அந்த கருத்து கணிப்புகள் சொல்லுது. யாரு? திமுகவுடைய அழுத்தத்தின் பேரில் வெளியிடப்பட்ட அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இதுல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி 2 மடங்குக்கு மேலாக உயர்ந்திருப்பது என்பதை திமுக அனுதாப பத்திரிகைகளை கூட மறுக்க முடியாத இடத்துலதான் இருக்கு. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காகவும் சாராய ஒழிப்புக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் அயராது போராடிக்கிட்டு இருக்கு, மண்ணை மீட்பதற்காக போராடிக்கிட்டு இருக்கு. நீட்டை எதிர்த்து திமுக நடத்தும் நாடகத்திற்கு எல்லாம் தாண்டி உண்மையாகவே நீட்டை ஒழிக்கப்பட வேண்டும் என்று பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. திமுகவுடைய பம்மாத்து வேலைகளை எல்லாம் தோலுரித்து காண்பிக்கக்கூடிய முதன்மை கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதுனால அத்தனை பேருடைய கவனமும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பக்கம் திரும்பி இருக்கு. அதன் அடிப்படையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது பல்மடங்கு உயர்ந்திருக்கு. ஆனால் பொய்யான கருத்து கணிப்பினால் அது ஓரளவுக்கு இருட்டடிப்பு பண்ணியிருந்தாலும் மறுக்க முடியாத அளவிற்காக வாக்கு வங்கியை உயர்த்தி காமிச்சிருக்கிறாங்க. இதுல இந்த கருத்து கணிப்பை வச்சு கொண்டாடணும்னா முதல்ல பாமக காரன் தான் கொண்டாடணும். பாமக காரன் எப்பயுமே பாமகவை கொண்டாட தவறுனதுனால தான் திமுக காரங்க எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று, திமுக 52 விழுக்காடு வாக்கு சதவீதம் வைத்திருப்பதாக அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. திமுக தொடங்கிய காலத்துல இருந்து 1962 57 தேர்தலில் இருந்து தனித்த தேர்தலை சந்திக்காத, திராணி இல்லாத, தெம்பு இல்லாத ஒரு இயக்கம் திமுக. தனித்தே தேர்தலை சந்திக்காத திமுகவுக்கு எப்படி வாக்கு சதவீதத்தை நம்ம ஊர்ஜிதப்படுத்துறது? கொங்கு மக்கள் தேசிய கட்சி கூட தனித்து தேர்தலை சந்திச்சிருக்கு. ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட தனித்து ஒரு தேர்தலை கட்சியா இல்ல சுயேட்சையா ஒரு தேர்தலை அந்த கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் சந்திச்சிருக்கிறார். ஆனால் திமுக ஒரே ஒரு தேர்தலை கூட தனித்து நிற்க திராணியற்று தெம்பற்று கூட்டணி கட்சியினுடைய முதுகுல ஏறித்தான் சவாரி பண்ணிட்டு இருக்கு. சரி, 52 விழுக்காடு வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறதா கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய திமுக உப்பிகள் நீங்க கொண்டாடலாமா? நீ இதை யார் கொண்டாடலாம்? இதோ கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய கூட்டத்துல கூட அந்த ஈஸ்வரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, அடுத்து நம்முடைய ஆட்சி கூட அமையலாம். அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு? அந்த 52 விழுக்காடு வாக்கு சதவீதமும் நம்மளுடைய வாக்கு சதவீதம்னு அவர் நினைக்கிறாரு. தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ன சொல்லுது? என்னுடைய ஆதரவு இல்லாம சுமார் ஒரு 10 தொகுதிக்கு மேலாக நீங்க வெல்லவே முடியாதுன்றார். அப்ப அவருடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறதா அவர் நினைக்கிறார். அதுக்கு மேல விசிக்கு என்ன சொல்றாங்க? எங்க தயவுலதான் திமுக ஆட்சி நடக்குது, நாங்களா இல்லைன்னா திமுக ஒண்ணுமே இல்லை, புஷ்வானம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சொல்றாங்க. காங்கிரஸ் கட்சி மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்றதுக்கு அவர்களுக்கு தார்மீக உரிமை இல்லை ஆனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப இருக்கிறது இந்திரா காங்கிரஸ். ஐயா காமராஜர் அவர்கள் அப்பொழுதே இந்திரா காங்கிரஸை எதிர்த்து விட்டு ஸ்தாபன காங்கிரஸை தொடங்கினார் என்கின்ற வரலாறை நாம இங்கு பதியப்படணும். காமராஜரை கொண்டாடக்கூடிய அருகதை காங்கிரஸ் கட்சிக்கு இல்லை முதன்மை. அதை தாண்டி அவர்கள் ஒரு நம்பிக்கையில சொல்லிட்டு இருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி வெஸ்ட் பெங்கால் அழிஞ்சிருச்சு, கேரளா அழிஞ்சிருச்சு, தமிழ்நாட்டுல நாங்க தூக்கி நிறுத்துறோம் பாருங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி உங்களோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் மலர்ந்தாக சொல்லி கொண்டிருக்கின்ற போது இதை எப்படி நீங்க திமுக கொண்டாட முடியும்? 52 விழுக்காடு வாக்கு வங்கி நீங்க சொல்றீங்க, பொய்யான திணிப்பாகவே இருக்கட்டும். அதுல உங்க கூட்டணி கட்சி விசிகெல்லாம் சொல்றதை பார்த்தா அந்த 52 விழுக்காட்டுல அரை விழுக்காடு கூட திமுகவுடைய வாக்கு வங்கி இருக்காது போலயே. திமுக ஒரே ஒரு தேர்தலையாவது தனித்து சந்தித்து விட்டு இப்படியான கம்பு சூத்திர வேலையெல்லாம் செய்யணும். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காலம் பின்பாக 3 தேர்தலை தன்னுடைய அரசியல் வரலாற்றுல 35 ஆண்டு கால தேர்தல் வரலாற்றுல, 35 கூட இல்ல 33 ஆண்டு கால தேர்தல் வரலாற்றுல 3 முறை தேர்தலை தனித்து சந்திச்சிருக்கிறாங்க. 5 பொது தேர்தல்களை தனித்து சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் திமுகவுடைய 75 ஆண்டு கால பவழ விழா கொண்டாட்டிங்க, எத்தனை தேர்தலை தனித்து சந்தித்திருக்கக்கூடிய திராணி உங்களுக்கு இருக்கு?
யாருடைய முதுகலையை ஏறியாவது பயணம் செய்தே பழக்கப்பட்ட திமுக இதையெல்லாம் கொண்டாடுவதற்கு தகுதியுடையவர்களா என்பதை முதல்ல நீங்க சிந்திச்சுக்கணும். இப்படியான பொய்யான கருத்து கணிப்புகளை திணிப்பதற்கு செலவழிப்பதற்கு முன்பாக மக்கள் மீது கவனம் செலுத்துவதற்கு, மக்களுடைய குறைகளை தவிர்ப்பதற்கு, தீர்ப்பதற்கான நேரம் ஒதுக்கினா இன்னுமே பன்மடங்கு நல்லா இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எழுச்சியை உங்களாலையும் மூடி மறைக்க முடியாமல் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கிறது என்று உங்களுடைய திணிப்பின் மூலமாக, கருத்து கணிப்பின் திணிப்பில் கூட மறுக்க முடியாத வெளியிட்டு இருக்கிறீங்க. அதே பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒரு ஊக்கமாக எடுத்து எதிரியால கூட நம்மளுடைய வளர்ச்சியை பொய்யிட்டு சொல்ல முடியல என்கின்ற இடத்துல இருக்கிறாங்க என்பதை நாமல் உணர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆட்சி அமைய பாடுபடுவோம். ஆனால் திமுக எல்லாம் தனிச்சு நின்று இருந்தாருச்சுன்னா எப்பயோ அந்த கட்சி இல்லாம செல்லா காசாக போயிருந்திருக்கும். ஏதோ கூட்டணி கட்சி தயவுல, கொள்ளடிச்ச காசு தயவுல, சாராய கடை தயவுல இன்னும் காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அது வெகு காலம் ஓடாது. டெல்லியில கோலோச்சிய காங்கிரஸ் இன்னைக்கு வேரோடு வேரோடி மண்ணோடு அழியப்பட்டிருக்கு, பூஜ்ஜியத்துல தள்ளப்பட்டிருக்கு. இதே நிலைத்தான் திமுகவுக்கு தமிழ்நாட்டில். எப்படி எம்ஜிஆரை எதிர்த்து தொடர்ச்சியாக 3 தேர்தலில் தோல்வியுற்ற திமுக, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து 3 தேர்தலில் தொடர் தோல்வியை சந்தித்த திமுக இனிவரும் காலங்கள்ல உங்களை எதிர்க்க வலுவான எதிரிகள் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். பாட்டாளி மக்கள் கட்சி அந்த இடத்திற்கு வந்திருக்கு. மிகப்பெரிய வலுவோடு உங்களை துணிவோடு எதிர்கொள்வோம். உங்களை தமிழர் விரோத கூட்டத்தை இந்த தமிழ் மண்ணிலிருந்து துரத்தி அடிப்போம் என்பதில் மட்டும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.